எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மீன் வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு எல்லாம் பார்த்துருப்போம், கோழி வளர்ப்பு கூட பார்த்துருப்போம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம மீன் வளர்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பண்ணையோட விவசாயிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா தகவலும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மறக்காம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சார் வணக்கம் சார், உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார். என் பேர் வந்து கே. கனகராஜ். எங்கள் ஊர் வந்து we.
ஓகேங்க சார்.
Nerkunam, விழுப்புரம் மாவட்டம், விக்கிரவாண்டி வட்டம், வி.
என்ன மாவட்டம் சார்?
நெற்குணங்க.
சரிங்க சார். இப்போ சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா மீன் பண்ணை வச்சுருக்கிறாரு. இப்போ அவர்கிட்ட நம்ம எல்லா தகவலும் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சார், இப்போ நீங்கள் எத்தனை ஏக்கர் சார் மீன் குட்டை வச்சுருக்கீங்க?
இந்த ஒரு 6 ஏக்கர் இருக்குது சார்.
6 ஏக்கர் இருக்குது இல்லைங்களா? இது தனித்தனியாக போட்டிருக்கீங்க, எத்தனை குட்டையாக வச்சுருக்கீங்க இதை நீங்கள்?
ஒரு 6 குட்டியாக வச்சுருக்கேன் சார்.
6 குட்டையாக வச்சுருக்கீங்க.
ஆமாம் சார்.
என்னென்ன மீன் ரகம் இப்போ நீங்கள் விட்டுருக்கீங்க?
இதில் வந்து கட்லா, மிருகால், ரோகு, பில்லுக்கண்டை சார்.
வெள்ளிக்கண்டை.
ஆமாம் சார்.
இப்போ எப்படிங்க ஒவ்வொரு குட்டையும் தனித்தனியாக மீன் விட்டுருக்கீங்களா, இல்லை எல்லா ரகத்தையும் சேர்ந்து சேர்ந்து ஒரே குட்டையில் விட்டுருக்கீங்களா?
இல்லை இல்லை, ஒவ்வொரு குட்டைக்கும் தனி, இந்த 4 வெரைட்டியும் தனித்தனியாக தான் சார் விட்ருவோம்.
தனியாக. இப்போ ரோகுனா அதுக்கு தனியாக ஒரு குட்டை.
இல்லை இல்லை சார், 4 வெரைட்டியும் ஒரு குட்டையில் 4 வெரைட்டி இருக்கும்.
4 வெரைட்டி இருக்கும்.
ஆமாம்.
அதுக்கு நீங்கள் பெருசாக ஒரே குட்டையாக போடலாமே.
தண்ணி சப்ளை ஒரு ஏக்கர் ஒரு குட்டை சார். அதுதான் தண்ணி எங்கள் ஏரியாவுக்கு தண்ணி சப்ளை பண்ணும்.
சரிங்க சார். இப்போ நம்ம வந்து பேசிக் அடிப்படையிலேருந்து பார்க்கலாங்க.
சொல்லுங்கள் சார்.
இப்போ நீங்கள் ஒரு ஏக்கருக்கு ஒரு குட்டை வடிக்கணும்னா எவ்வளோ சார் செலவாகும் நமக்கு?
அதிகபட்சம் 15,000 ஆகும் சார்.
15,000 தான் ஆகும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அது எப்படி சார் நம்ம செலவை குறைக்கலாம்?
செலவு குறைக்கிறது எப்படிங்கிற, நாங்கள் என்ன பண்ணோம்னா முதல் டிராக்டரை விட்டு உழவு ஓட்டுவோம் சார்.
சரிங்க சார்.
உழவு ஓட்டு ஜேசிபியால் டோசிங் பண்ணி டோசிங் பண்ணி கரையை உருவாக்குவோம்.
ம் ம்
அந்த உழவு ஓட்டின இது முடிஞ்ச உடனே மறுபடியும் உழவு ஓட்டுவோம் சார். அந்த ஜேசிபி கூட்டிடுச்சுன்னா மறுபடியும் உழவு ஓட்டுவோம்.
ஆ ஆ
உழவு ஓட்டி அதை கூட்டுவோம். மறுபடியும் 4 முறை ஓட்டுவோம் சார். 4 முறை ஓட்டி ஓட்டி கூட்டிட்டோம்னா கரெக்டாக வந்துடும் சார்.
ஓகேங்க சார். ம்
ஒரு 3 அடியில் 3.5 அடி தண்ணி பிடிக்கலாம். கரை மேலே வந்து ஒரு 2.5 அடிக்கு கரை வந்துடும் சார்.
ம் கரையும் வந்துடும்.
ஆமாம் சார்.
நமக்கு செலவு வந்து கம்மியாக இருக்குது இல்லைங்களா?
செலவும் கம்மியாகிடும்.
இப்போ எத்தனை வருஷமாக சார் இந்த மீன் பண்ணை அப்படிங்கிறத வச்சுருக்கீங்க?
நான் ஒரு 4 வருஷம் 5 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் சார்.
4-5 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
நல்ல அளவுக்கு லாபம் வருது இல்லைங்களா?
விவசாயத்தை எல்லா விவசாயத்தோட மீன் பண்ணால் லாபம் சார்.
மீன் பண்ணால் லாபம் தான் வருது.
ஆமாம்
சரிங்க. இப்போ நீங்கள் இந்த மீன் குஞ்சு வாங்கி விட்றீங்கள, அது என்ன விலைக்கு சார் வாங்குவீங்க?
ஆமாம் சார். நாங்கள் வந்து வீடு டேமில் வாங்குவோம் சார்.
ம்
டேமில் வாங்குவோம். அங்கே பக்கத்தில் ஒரு நண்பர் ஒருத்தர் இருக்கார், சக்கரவர்த்தின்னு ஒரு நண்பர், அவர்கிட்ட வாங்குங்க.
ம்
டேமில் வந்து எனக்கு வந்து நான் ஒரு மீன் குஞ்சு 40 காசும் கொடுப்பாங்க.
40 காசு. இந்த நீங்கள் சொன்ன இந்த கட்லா, ரோகு எல்லாம்.
கட்லா, மிருகால், ரோகு.
ம்
நான் வந்து மீன்வளத்துறையில் ஒரு மெம்பர்.
ஆ 40 காசு.
அதனால் எனக்கு கொஞ்சம் 40 காசும் கொடுப்பாங்க. மீதி போனால் ஒரு 60 காசு 70 காசு மீதி நம்பர் போனால் அந்த மாதிரி கொடுப்பாங்க.
சரிங்க சார்.
அங்கேயும் இல்லை அப்படின்னா நான் பக்கத்து டேமு பக்கத்துலேயே ஒரு பொம்பூர்னு ஒரு ஊர் இருக்குங்க, அதை அங்கே போய் வாங்கிக்குவேங்க.
ம் அங்கே போய் வாங்கிக்கிங்க.
ஆமாம்
சரிங்க சார். இப்போ ஒரு ஏக்கருக்கு நம்ம ஒரு மீன் குட்டை வச்சுருக்கோன்னா அதில் எவ்வளோ மீன் குஞ்சு விடலாங்க?
ஆமாம் சார். ஒரு ஏக்கருக்கு அதிகபட்சம் 2500 உள்ளது சார்.
2500 விடலாம்.
ஆமாம்.
அப்போ தான் நமக்கு இட வசதி கரெக்டாக இருக்கும் இல்லைங்களா?
இட வசதி கரெக்டாக இருக்கும்.
சரி.
அதிகபட்சங்க அதுவே அதிகபட்சம்.
இப்போ நம்ம மீன் குஞ்சு விடுறோம். இப்போ நீங்கள் சொன்ன அந்த ரகம்லாம் எத்தனை வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற அளவுக்கு வந்து பெருசாகுங்க?
நாங்கள் வந்து அதிகபட்சம் 6.5 மாதத்தில் 7 மாதத்தில் 1 கிலோ சைஸில் பிடிச்சிருவோம் சார்.
1 கிலோ சைஸு, அந்த சைஸ்லேயே பிடிச்சிருவீங்க இல்லைங்களா?
ஆமாம், பிடிச்சிருவீங்க.
சரிங்க. இப்போ மீன் குஞ்சு ஆரம்ப காலத்தில் விடுறீங்க நீங்கள், அப்போ அதுக்கு என்ன தீனி கொடுப்பீங்க?
ஆமாம். முதல்ல விட்றப்ப என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங் மீன் குஞ்சு விடக்குள்ள என்ன பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, மாட்டு சாணம் தெளிப்போம்.
ம் மாட்டு சாணம்.
மாட்டு சாணம் தெளிப்போம்.
ம்.
இந்த கிழிஞ்சல் சுண்ணாம்பு இருக்குது பாருங்கள், சுண்ணாம்பு அதை அடித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஏக்கருக்கு ஒரு 10 கிலோலேருந்து 15 கிலோ புண்ணாக்கு ஊற வச்சு தெளித்து விட்ருவோம்.
கிளிஞ்சல் சுண்ணாம்பு. ஆ. ம். ம்.
தெளித்து விட்டுட்டு இதெல்லாம் முடிஞ்சு ஒரு 3 நாள் பிறகு மீன் குஞ்சு அதில் விடுவோம்.
தெளிச்சு விட்டுருவீங்க. ம். மீன் குஞ்சு அதுக்கப்புறம்.
அதுக்கப்புறம் தான் அதில் விட செய்வோம்.
ஓகே. இப்போ நீங்கள் சொன்ன சுண்ணாம்புலாம் வந்து தண்ணி இருக்கப்பயே போடணுங்களா? தண்ணி இல்லாதப்ப போடணுங்களா?
தண்ணி வச்சுக்கினே போடலாம் சார்.
தண்ணி வச்சுட்டே போடலாம்.
அது என்ன சின்ன சின்ன கிருமிலாம் அதில் இருக்கும், அதனால் அந்த சுண்ணாம்பு போட்டால் இறந்துடும்.
ம். ம்.
அது அதுக்காக போடுறது சார்.
இறந்துருங்க.
அது
சரிங்க. இப்போ தண்ணி இப்போ இது குட்டை வந்து உயரம் ஒரு 2.5 அடி வரும்.
இல்லை 3 அடி தண்ணி இருக்குது சார் இதில்.
3 அடி தண்ணி இருக்குங்களா?
ஆமாம்
நம்ம இந்த அளவு மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணுங்களா குறைய குறைய?
ஆமாம் சார், 3 அடி தண்ணி கீழே குறையக்கூடாது, தண்ணி குறையக்கூடாது.
3 அடிக்குள்ள தண்ணி குறையக்கூடாது. சரிங்க. இதை தாண்டி நம்ம மீன் இப்போ வளர்க்குறோம் இல்லைங்களா?
ஆமாம் சார்,
இப்போ நடுவில் ஏதாவது அதுக்கு வியாதி இது மாதிரி வேறு ஏதாவது வாய்ப்பு இருக்குதுங்களா?
வரும் சார்.
எது மாதிரி வியாதிங்க நீங்கள் பார்த்த வரையும்?
நான் அந்த மீன் மேலே ஒரு புள்ளி புள்ளியாக ஒரு அம்மை மாதிரி ஒரு புள்ளி புள்ளியாக ஒன்று வரும், அது ஒரு வரும்.
ஆ. ம். ம்.
இந்த உனின்னு ஒன்று, அந்த மீன் மேலே உனி மாதிரி ஒன்று கடிச்சு ஒன்று இருக்கும், அது இருக்கும்.
ஆமாம், உனி. ஆ.
அது அந்த புள்ளி புள்ளியாக வராமல் இருக்கிறதுக்கு, அந்த உனி இல்லாமல் இருக்கிறது என்ன பண்ணுவோம், உனி வந்து வரணும், அது வந்து மருந்து போட்டு அதை சரி பண்ணிக்கலாங்க.
ம்.
நாங்கள் தீவனத்துக்கு கூட வாரம் 2 முறை 3 முறை மஞ்சள் கலந்து போடுவோம்.
மஞ்சள் கலந்து போடுவீங்க.
ஆமாம், அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
சரிங்க சார். இப்போ ம்.
நாங்கள் தீவனத்துக்கு கூட வாரம் ஒரு 3 முறை இல்லை புள்ளி அதிகமாகனா கொஞ்சம் அதிகமாக போட்டு கலந்து போடுவோம். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் மீனுக்கு.
ம். சரிங்க சார். இப்போ இந்த குட்டையோட மொத்த உயரம் எவ்வளோ சார் இருக்குது?
இது 6 அடி வரும் சார். இது ஆமாம்,
6 அடி உயரம் இருக்குது. கண்டிப்பாக நான் 3 அடி நம்ம தண்ணி மெயின்டைன் பண்ண முன்னாடி சொன்னீங்க.
கம்பல்சரி 3 அடி தண்ணி நின்னே ஆகணுங்க.
சரிங்க சார். இப்போ இதுக்கு தண்ணி எங்கேருந்து சார் கொடுக்குறீங்க? இவ்வளோ பெரிய குட்டைகளுக்கெல்லாம்?
ஆனால் போர் தண்ணி தான் சார், போர் தண்ணி தான் இறைப்போம்.
போர் தண்ணி தான்.
அதுலேருந்து தான் தண்ணி பாயுங்க.
ஆ.
தண்ணி திறக்கிறது.
தண்ணி ஒவ்வொரு குட்டைக்குமே தனியாக வச்சுருக்கீங்க இல்லைங்களா? தண்ணி வர தனித்தனியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், எல்லா குட்டைக்குமே பைப் லைன் தனித்தனியாக இருக்குங்க. மூடி போட்டால் மூடி திறந்தால் போதும், ஒவ்வொரு குட்டையும் தண்ணி தானாக தானாக வந்து பாஞ்சிருங்க.
ஆ. சரிங்க சார். இப்போ நீங்கள் சொன்ன மீன் ரகங்கள்லாம் இருக்குல்ல சார், அதெல்லாம் தண்ணியில் முட்டை வைக்குங்களா?
ஆமாம் சார். இது வைக்காது சார், வைக்காது.
இது வைக்காதுங்களா? சரிங்க. இப்போ இதை தாண்டி வேறு ஏதாவது ரகங்கள் வைக்கலாம்னா என்ன என்ன மீன் நம்ம விடலாம்?
இதை தாண்டி வரணும்னா அந்த ஜிலேபி இருக்குது சார், அதை விடலாம்.
ம். அது விட்டோம்னா அது மீன் குஞ்சு முட்டை வச்சுட்டே இருக்குங்களா என்ன?
அது வைக்காது சார். நாட்டு ஜிலேபி மட்டும்தான் முட்டை வைக்கும்.
ஆ.
இது ஹைப்ரிட் ஜிலேபி வைக்காது.
ம்.
அது ரோக் சந்திரான்னு ஒன்று இருக்குங்க, அது வவ்வான்னு சொல்லுவாங்க, நாட்டு வவ்வான்னு சொல்லுவாங்க.
ம். ம். வவ்வா மீன்.
அது விடலாம் சார்.
ம். ம்.
அதுவும் நல்லா லாபகரமான தொழில் தான், அதுவும் விடலாம்.
ம்.
எனக்கு நான் பண்ணுறது 4 வருஷமாக இதான் சார் பண்ணிகிட்ருக்கேன்.
இதுதான் பண்ணிட்டுருக்கீங்க.
இதான் பண்ணிட்டு ஏன்னா பக்கம் இருக்கவங்களும் அதெல்லாம் செய்கிறாங்க, ஜிலேபி விட்றாங்க, இந்த வவ்வா விட்றாங்க, அதெல்லாம் விட்றாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ வவ்வா விட போகிறேன். ஒரு ஏக்கரில் வவ்வா அந்த பண்ணையில் அந்த குட்டையில் விட போகிறேன் சார்.
ம். சரிங்க.
சரி, நாம் வித்தியாசமாக இதை விட்டுட்டோம், சரி அதை ஒரு வித்தியாசமாக விட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் விட போகிறேங்க இப்போ.
ஓகே. ம். சரிங்க. இப்போ சூப்பர் நேப்பியர் வச்சுருந்தீங்க தீவன புல்லு வந்து பார்த்தீங்கன்னா கரையிலே. அது என்ன சார் பண்ணுறீங்க இதில்?
ஆமாம் சார். சூப்பர் மேப்பர் எதுன்னு கேட்டோன்னா அந்த புல்லுக்கண்டை இருக்குது பாருங்கள்.
ஆமாம், பில்லுக்கண்டை.
அந்த புல்லுக்கண்டை நாங்கள் வெளியிலலாம் புல்லு அறுத்து போடாமல் அதில் கரையில் இருக்க புல்லு அறுத்து கட் பண்ணி அதுக்கு போட்டுருவோங்க.
ஓகே. அப்படியே அந்த கரையிலே வச்சு அப்படியே ஆ அது அது சாப்பிட்டு அதுவும் வளர்ந்துரும்.
கட் பண்ணி அப்படியே அப்படியே எடுத்து போட்டுருவோம். அது அடித்து சாப்பிட்ருங்க, அதை சாப்பிட்ரும், அதுவும் வளர்ந்துடும்.
சூப்பருங்க. நிழலுக்கு நிழலாச்சு, தீவனத்துக்கு தீவனமாக.
நல்லா ஆச்சு, தீவனமாக ஆச்சுங்க. அது கரை ஓரத்தில் புல்லு இருக்கும், கட் பண்ணி போட்டுருவோங்க அதை.
சரிங்க. ம். சரிங்க. சரிங்க சார். இப்போ ஆரம்ப காலத்தில் என்னென்ன தீனி போடுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதாவது மீன் விடுறதுக்கு முன்னாடி.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
மீன் விட்டதுக்கப்புறம் மீனுக்கு என்ன தீனி கொடுப்பீங்க?
மீனை விட்டதுக்கப்புறம் சார் ஒரு 20 நாள்லேருந்து 25 நாள் வரைக்கும் புண்ணாக்கு கோதுமை தவிடு கொடுப்போம் சார்.
ம். ம். புண்ணாக்கு, கோதுமை தவிடு.
கோதுமை தவிடு கொடுப்போம்.
ம். வேறங்க?
அதுக்கப்புறம் 50 கிராம் சைஸ் வந்தோன்னா எங்ககிட்டே தீவனம் இருக்குது சார்.
என்னென்ன தீவனம் சார் இருக்குது?
நாங்கள் வந்து மால்ட்டு, மக்காச்சோளம், மரவள்ளி மூணும் கலந்து கலப்பு தீவனம் வச்சுருக்கேன் சார்.
ம்.
அதுதான் சார் நான் எங்கள் மீனுக்கு 4 வருஷமாக நான் அதுதான் வச்சிட்ருக்கேன்.
இப்போ 1 ஏக்கர் குட்டை இந்த குட்டைக்கு இருக்குன்னா, நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க அந்த தீவனத்தை, அந்த கலந்த கலப்பு தீவனத்தை?
ஆமாம் சார். இது வந்து கலப்பு தீவனம் வந்து சார் சைஸ் வாரியாக கொடுப்போம் சார்.
ம்.
ஒரு 50 கிராம் சைஸுக்குன்னா வேலைக்கு ஒரு 3 கிலோ 3.5 கிலோ அந்த மாதிரி.
ம். ஒரு குட்டைக்கே 3 கிலோ 3 கிலோ கொடுப்பீங்களா?
3 கிலோ அந்த சைஸு கொடுப்போம்.
ம்.
சைஸுக்கு வர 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 நான் வைக்கக்குள்ளே தெரியும். 3.5 கிலோ வச்சோமா தீவனத்தை அதிகபட்சம் சாப்பிட்டுச்சிங்களா ஒரு அரை கிலோ சேர்த்துக்கும்.
ம். ம்.
அந்த மாதிரி சேர்த்து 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 வச்சிக்கினே போவோம், வச்சிக்கின்னு போய்டும்.
சேர்த்து வைப்பீங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ அந்த 3 கிலோனா 3 கிலோ பரப்பாக தூக்கி விடுவீங்களா, இல்லை ஒரு இடத்துல போட்டால் மண் ஒரே இடத்துல வச்சா மீன்லாம் வந்து சாப்பிட்டுக்கும்?
ஒரே இடம் வைப்பேன் சார். ஒரே இடத்துல வைப்போம். ஒரு ஏக்கர் குட்டைக்கு வந்து 3 இடத்துல வைப்போம்.
3 இடத்துல வைப்பீங்க.
3 இடத்துல வைப்போம். ஏன்னா ஒரே இடத்துல வைக்கிறதுனால மீன் என்ன பண்ணும், எல்லா மீனும் வந்து சாப்பிட்டுன்னு ஒன்று ஒன்று அடிச்சுக்கின்னு சண்டை போடணும்.
ம்.
மீன் ஒரு மீன் சாப்பிடாத போயிடும்.
ஆமாங்க, பார்த்துருக்கேன் நான். ம்.
அதனால் என்ன பண்ணுவோம், 3 இடத்துல வைப்போம்.
ம்.
அதை 3 இடத்துல வைப்போம்.
3 இடத்துல வைப்போம்.
அது அது வந்து சாப்பிட்டு அப்படியே போயிடுங்க, சாப்பிட்டு போயிடும்.
அது சாப்பிட்டு போயிடுங்களேன். இப்போ நீங்கள் அந்த மீன் பெருசாகணும்னு வைக்கிறது எல்லாமே நீங்கள் உங்ககிட்டயே தீவனம் இருக்கு இல்லைங்களா?
எங்கிட்டே தீவனம் இருக்குங்க.
இப்போ மற்ற யாராவது கேட்குறவங்க உங்களால் தீவனம் கொடுக்க முடியுங்களா?
கொடுக்குறோம் சார். நம்ம வந்து அதிகமாக டெல்டா மாவட்டம் தான் சார் நான் தீவனம் கொடுத்துட்டுருக்கோம்.
ம்.
மாயவரம், கும்பகோணம், தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை இங்கே தான் சார் நம்ம தீவனம் மீனுக்கு வந்து இந்த பக்கம் தான் அதிகமாக போயிட்டுருக்குங்க.
ம். ம். ஓகே. இந்த தீவனத்தை மீனுக்கு மட்டும் கொடுக்கலாமா, வேறு ஏதாவது விலங்குக்கு கொடுக்கலாமா?
கொடுக்குறோம் சார். மெயினாக வந்து மாடு, ஆடு, பன்றி, கோழி, மீன் இதுக்கெல்லாம் கொடுக்குறோம் சார்.
ம். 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 ஓ! இந்த கால்நடை வளர்ப்பு கொடுக்கலாம்.
கால்நடைக்கு அத்தனைக்கும் கொடுக்கலாங்க, கொடுக்கலாம்
சரிங்க சார். உங்கள் நம்பர் சொன்னீங்கன்னா எல்லோரும் உங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்குவாங்க சார்.
கண்டிப்பாக சார்.
நம்பர் சொல்லுங்கள் சார்.
9626555253 53.
9626555253. சார் நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா மீன் குட்டையாக இருக்கலாம், ஆடு, மாடு, கோழி, பன்றி எது வளர்த்தாலுமே சரி, அத்தனைக்கும் தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா சார்கிட்டே வந்து கிடைக்கும். சரிங்க சார். இப்போ நம்ம அடுத்த இதுக்கு போயிடலாம். நம்ம மீன் இது இப்போ நீங்கள் தீவனம்லாம் கொடுத்தா வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா?
சார் சார் ஆமாம் சார்.
இப்போ நம்ம ஊர் மார்க்கெட்டில் 1 கிலோ மீன் எவ்வளோக்கு சார் விலைக்கு எடுத்துக்கிறாங்க?
இங்கே வந்து நாங்கள் எங்கள் லோக்கல்லே சேல் பண்ணுவோம் சார். எங்கள் ஊரில் ஒரு நாளைக்கு 200 கிலோ அளவுக்கு சேல் ஆகும்.
எவ்வளோக்கு இது? 1 கிலோ எவ்வளோன்னு சார் விற்பீங்க?
நாங்கள் அதிகமாக விற்க மாட்டோம் சார். 130 ரூபா வைப்போம், 140 ரூபாய்க்கு விற்போம்.
ம்.
அது நேரத்துக்கு தகுந்த மாதிரி 140, 130, 140 ரூபா வரைக்கும் நாங்களே கொடுப்போம்.
130, 140. ம்.
வியாபாரி வந்து எடுத்தாங்கன்னா 120 ரூபாய்க்கு எடுப்பாங்க சார்.
120, 120.
அவங்களே பிடிச்சிக்குவாங்க, 120 ரூபாய்க்கு எடுப்பாங்க.
சரிங்க. இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, இப்போ 1 ஏக்கர் மீன் குட்டையில் 2020 மீன் குஞ்சு விடலான்னு சொன்னீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
எத்தனை கிலோ ஒரு ஏக்கரில் கிடைக்கும் நமக்கு மீனாக வந்தால்?
ஒரு ஏக்கரில் வந்து சார் இப்போ 2500 மீன் குஞ்சு விடணும்னா அத்தனை மீனும் 1 கிலோ சைஸ் வரும்னு சொல்ல முடியாது.
ஆமாங்க.
ஒன்று ஒன்று 3/4 கிலோ வரும், ஒன்று ஒன்று அரை கிலோ வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும், ஒன்று 1 கிலோவுக்கு மேலே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். ம். கரெக்டுங்க.
அதிகபட்சம் 2 டன் எடுக்கலாம் சார் மீன் எடுக்கலாம்.
ம். 2 டன் எடுக்கலாங்க. ஓகேங்க சார். இப்போ 1 ஏக்கரில் நீங்கள் சொன்ன மாதிரி 2 டன் நமக்கு கிடைக்குது அப்படின்னா, கிலோ 130 ரூபான்னு போட்டால் கூட 2,60,000 நமக்கு கிடைக்குது.
ஆமாம் சார், ஆமாம். 60,000 வரும் சார். ஆமாம்.
எவ்வளோ சார் செலவெல்லாம் போகும் அது நமக்கு?
செலவு நீங்கள் எப்படி பார்த்தாலும் லேபரு, தீவன செலவு எல்லாத்தையும் போனால் 60,000 போனால் கூட சரி, 60,000 ஆகாது.
ம். ம். ம்.
தீவன செலவு நாங்கள் வைக்கிற தீவன செலவு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆகாது. நாங்கள் வந்து ஒரு கிலோ 8 ரூபா ரேஞ்சில், அந்த ரேஞ்சில் தான் நாங்கள் தீவனமே இதுக்கு வைக்கிறோம்.
ஆமாங்க சார். ம்.
ஒரு கிலோ 8 ரூபா ரேஞ்சில் தான் தீவனம் வைக்கிறோம்.
ம். ம்.
அதுக்கு 60,000 ஆகாதுங்க.
ம்.
அதிகபட்சம் நீங்கள் அப்படியே லேபர் நம்மளால் பார்க்க முடியல, ஒரு லேபர் வச்சு பார்க்கணும் கூட சம்பளம்லாம் போட்டு 60,000 போனால் கூட 7 மாதம் 2 லட்ச ரூபா எடுக்கலாம் சார்.
ம். ம்.
ஒரு ஏக்கரில் எடுக்கலாம்.
7 மாசத்துல நம்ம ரூ. 2,00,000 எடுக்கலாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆ.
நான் அப்படி தான் சார் எடுத்துகிட்டு இருக்கோம். அப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கோம் நாங்கள்.
அப்படிதான் எடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
கிட்டத்தட்ட மாசம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரூ. 30,000 பக்கமா நமக்கு லாபமா கிடைக்குது.
கண்டிப்பாக வருங்க.
கண்டிப்பா வருது இல்லைங்களா? சரிங்க. எனக்கு இன்னொரு சந்தேகம் என்னன்னா, நம்ம இப்ப மீன் கூட்டுன்னு வச்சோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஆமை கீமை போயிட்டு மீன் புடிச்சு சாப்பிடுறது, பாம்பு கீம்பு இருக்கும்.
சொல்லுங்கள் சார். அது இருக்குது தான் சார், அது வரும் தான் சார்.
அத தவிர்க்க வேற ஏதாவது ஐடியா இருக்குதா நம்மகிட்ட?
அது இப்போ பாம்பு வராமல் இருக்குது என்ன பண்ணால் சுற்றி வலை கட்டுவாங்க.
சுத்தி வலை கட்டணும்.
அது சின்னதாக பாண்டு வச்சுருங்க, மீன் பண்ண வச்சுன்னு கட்டுவோம். என்னால் அது செய்ய முடியலைங்க.
ஆமா.
அது
இங்க ஏன்னா பார்த்தீங்கன்னா, நீங்க கிட்டத்தட்ட ஒரு 7 ஏக்கராவது இருக்கும் சரவுண்டிங்கு. இப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, 1 1/2 ஏக்கர் இருக்கக்கூடிய குட்டை. அந்த அளவுக்கு பண்றது கஷ்டம் தான்.
ஏன் பண்ண முடியாதுங்க.
ஆனா சின்ன குட்டையா வச்சிருக்கவங்க பண்ணலாம் இல்லைங்களா?
பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாங்க. சின்ன குட்டையாக வச்சுருங்க.
ம்.
நீங்கள் புதுசாக வாங்க கூட தேவையில்லைங்க.
ம்.
மீனவர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட போனாவே அந்த வலை அவங்களுடைய பழைய வலையை கொடுப்பாங்க. அதை நீங்கள் கட்டிக்கலாம்.
பழைய வலை இருந்தா கூட. ம்.
அப்படியும் இல்லை எனக்கு புதுசு கூட வாங்கிக்கலாம். ஒன்றும் கம்மியான விலைக்கு புதுசு கிடைக்கும், அதை நீங்கள் கட்டிக்கலாம்.
சரிங்க சார். இன்னொரு சந்தேகமும் எனக்கு இருக்குங்க.
சொல்லுங்கள் சார்.
அது என்னன்னா, இப்ப நம்ம எல்லா இடமும் தண்ணி தேங்கி நிக்கும்னு சொல்ல முடியாது.
ஆமாம்,
இப்ப இந்த இடம் வந்து தண்ணி தேங்கி நிக்கும். சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, தண்ணி விட்ட உடனே காணாம போயிடும்.
தண்ணி. ஆமாம்
அங்க வந்து கீழ வந்து ஷீட்லாம் போட்டு வரதா சொல்றாங்க. அது மாரி ஏதாவது ஐடியா இருக்குங்களா சார்?
ஆமாம். ஏன் இல்லை, எங்கள் பகுதி அது மாதிரி கிடையவே கிடையாதுங்க.
ம்.
எங்கள் பகுதி ஏன்னா களிமண் சார்ந்த பகுதி.
ம்.
அதில் வந்து தண்ணி நீங்கள் பிடிச்சிங்கன்னா தண்ணி அப்படியே நிற்குங்க.
ம்.
தண்ணி நிற்கும், வடிய வடிய ஒரு முறை தண்ணி ஒரு 3 அடி ரொப்புறோம் கேட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு பிறகு தாங்க அரை அடியே குறையும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தண்ணி போய் ரொப்புவோம். அந்த மாதிரி தான் சார் எங்கள் ஏரியாவிலாம் அப்படி தான் இருக்கும்.
ம். ம். சரிங்க சார். இதையும் தாண்டி இந்த நெறைய இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த கோழி குடலு அது மாரிலாம் போடுறாங்களே, அதெல்லாம் போடுறதே கிடையாது இல்லைங்களா?
அதெல்லாம் நாங்கள் போடுறதே கிடையாது சார். அதெல்லாம் நாங்கள் போடுறதே கிடையாதுங்க.
ம்.
அதை பற்றி என்னன்னே எங்களுக்கு தெரியாது.
என்னன்னே தெரியாது.
தெரியாது. நாங்கள் அது கேள்விப்படுவோம்.
ம்.
அதெல்லாம் நாங்கள் போடுறதே கிடையாதுங்க.
அதெல்லாம் கிடையாது இல்லைங்களா?
போடுறது கிடையாது. ஆமாம்,
இப்போ வந்து மீன் வந்து பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க உடம்புக்கு ஆரோக்கியம்னுவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குளிர்ச்சிங்க. மீன் நீங்க கறி சாப்பிடாத மத்த கறி சாப்பிடாதவங்க கூட இருப்பாங்க. ஆனா மீன் வந்து சாப்பிடாதவங்க இருக்கிறது வந்து ரொம்பவே கம்மி. சாரே வந்து சொன்னாரு, ஒரு நாளைக்கு வந்து 200 கிலோ வந்து விற்பனை ஆகும்னு சொன்னாரு. அது எப்படி சார் டெய்லி வாங்குவாங்களா? ஞாயித்துக்கிழமை இது மாரி டைம் வச்சிருக்கீங்களா நீங்க?
நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ரெகுலர் ஞாயிற்றுக்கிழமை கொடுப்போம் சார். டெய்லி கிடையாது, ரெகுலர் ஞாயிற்றுக்கிழமை கொடுப்போம்.
ரெகுலர் ஞாயித்துக்கிழமை.
எங்கள் எவ்வளோ மீன் பண்ணை இருக்குது, இருந்தாலும் என் மீன் பண்ணைக்கு அதிகமாக வரும்.
ம்.
ஏன் கேட்டால் நான் சுத்தமான தீவனத்தை மட்டும்தான் நாங்கள் அதிகம் வைக்கிறது.
கரெக்ட்டுங்க சார்.
கடாமுடா தீவனத்தை நாங்கள் வைக்கிறது சுத்தமான தீவனம் தான் வைப்போம்.
சுத்தமான தீவனம். ம்.
அது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அதனால் பக்கத்தூரில் மீன் பண்ணை இருந்தாலும் அங்கே வாங்க மாட்டாங்க, எங்ககிட்ட வந்து தான் சார் இங்கே வாங்குவாங்க.
சூப்பருங்க சார். இப்போ நான் பார்த்தேன் சார், உங்க மீன் பண்ணை சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா வாழைத்தோப்பு வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அது எதுக்காக சார் பயன்படுத்துறீங்க?
அது ஏன்னா வெயில் காலத்தில் வந்து தண்ணி சூடாகாமல் கூலிங் பண்ணி கொடுக்கும்.
ம்.
அது ஒரு காரணம்.
ம்.
அடுத்தது என்னங்கன்னா நமக்கு அது வழியாகவும் லாபகரமாக ஒரு இப்போ அந்த அந்த அதை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு 300 வாழை மரம் இருக்குங்க.
ஆ.
சிம்பிளாக 100 ரூபான்னா கூட அது ஒரு லாபகரமாக இருக்கும்.
சூப்பருங்க. ம். ரூ. 30,000 வந்துரும். ம்.
அதுக்காக வைக்கிறது. இப்போ இதுக்கும் வைக்க போகிறோம் சார். இப்போ நாங்கள் இதை வச்சுட்டு என்ன பண்ணுவோங்கன்னா ஹைப்ரிட் தென்னங்கன்று, குட்டை ரக தென்னங்கன்று வைக்க போகிறோம்.
ஆ. குட்டை ரக தென்னங்கன்னு.
குட்டை ரக தென்னங்கன்று வைக்க போகிறோம்.
ம்.
அதை வச்சுட்டு அதுக்கு நடுமையில் என்ன பண்ணால் செம்மரம் செடி இருக்குது பாருங்கள், செம்மர செடி அதுவும் வைக்கலாம்.
செம்மர செடிங்க. ம்.
எல்லாம் பிளான் பண்ணிட்டு ஆர்டர் போட்டிருக்கோம்.
ஆமாங்க. இப்ப நீங்க அத வச்சீங்கன்னா தான் இப்ப கரை நல்லா நிக்கணும்ல, வலுவா இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். கரை எந்த கரை கலையாது சார்.
அது ஒரு ம்.
எங்கள் நீங்கள் வந்து இந்த இது களிமண் சார். இது போட்டிங்கன்னா அது அப்படியே தான் இருக்கும், கரை கலையாது.
ம். ம்.
இருந்தாலும் கரை கொஞ்சம் வலுவாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கணுங்காக வந்து அந்த குட்டை ரக தென்னை மரமும் அந்த செம்மரமும் ஆர்டர் பண்ணுறதுங்க.
ம். ம்.
வரப்போது வைக்க தான் போகிறோம் சார்.
சரிங்க. இப்போ ஏதாவது நமக்கு மானியம் தருவாங்களா அரசாங்கத்துலேருந்து மீன் வளர்ப்புக்கு?
கொடுப்பாங்க சார். நான் கொடுப்பாங்க கொடுப்பாங்கன்னு 4 வருஷம் வெயிட் பண்ணேன்.
ஆ. ம்.
நான் அதுக்கான அப்ளிகேஷன் கொடுத்தேன். எனக்கு 8 ஏக்கர் வந்து 10 ஏக்கர் மீன் பண்ண அமைக்கிறதுக்கான அப்ளிகேஷன் கொடுத்து 3 வருஷம் வெயிட் பண்ணேன்.
ம். ம்.
எனக்கு வரலைங்க.
சரிங்க.
நான் இண்டிவிஜுவலாக தான் சார் இதை என்னுடைய சொந்த இதில் தான் நான் மடித்தேன் இதை.
ஓகேங்க. சொந்த இதில் பண்ணீங்க, அதுக்கேற்ற லாபமும் உங்களுக்கு கிடைக்கிது.
ஆமாம், லாபமும் கிடச்சிது. ஏன்னா அவங்க கொடுப்பாங்க கொடுப்பாங்க 4 வருஷம் வெயிட் பண்ணுறதோட அந்த மானியத்தை நம்ம 4 வருஷம் இதில் சம்பாரிச்சிட்டு போயிடலாம்.
ம். ம். சூப்பருங்க. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் எத்தனை ஏக்கர் வந்து மீன் பண்ண வச்சுருந்தீங்க?
நான் ஆரம்பத்தில் 2 ஏக்கர் வச்சுருந்தேன் சார்.
2 ஏக்கர்.
ஆமாம், லாபத்தை பார்த்து தான் மடித்தேன்.
அதில் இருக்க லாபத்தை பார்த்துட்டு தான் இவ்வளோ பெருசு வச்சுருக்கீங்க.
இப்போ மறுபடியும் மடிக்க போகிறேன் சார்.
மறுபடியும்.
ஆமாம், இது நெல் இருக்குது பாருங்கள், இது ஃபுல்லாகவே மறுபடியும் மீன் பண்ணையாக தான் மடிக்க போகிறேன்.
ம். ம். சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் போகிற வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் மீன் சப்ளை பண்ணுற அளவுக்கு தயாராகிட்டார். கண்டிப்பாக பண்ணுவீங்களா சார்? இப்போ தமிழ்நாட்டில் எங்கேயாவது மொத்தமாக மீன் வேணும்னு கேட்டால் நீங்கள் தருவீங்களா?
கண்டிப்பாக கொடுப்பேன் சார், கண்டிப்பாக கொடுப்பேன்.
சாரோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், வீடியோவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். நீங்கள் மீன் வேணுனாலும் சாரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை மீனுக்கான தீவனம், மாட்டுக்கான தீவனம், ஆட்டுக்கான தீவனம், இல்லை கோழிக்கான தீவனம், பன்னி, இது மாதிரி எல்லா கால்நடைகளுக்கும் தீவனம் வேணுன்னா கூட சாரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இயற்கையிலே தீவனமும் ரெடி பண்ணி தராங்க, இயற்கையிலே மீன் வளர்ப்பும் பண்ணுறாங்க. உங்களுக்கு மீன் வேணாலும் சரி, தீவனம் வேணாலும் சரி, சாரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா மொத்தமாக வாங்கிக்கலாம். சரிங்க சார், இது மாதிரி நிறையா பண்ணுங்கள். ரொம்பவே நன்றிங்க சார். நிறையா தகவல் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி சார். நன்றி.
நன்றிங்க சார்.